அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். கர்ஜித்த amithsha, கதி கலங்கிய தேச விரோதிகள், ஆன் the ஸ்பாட்டில் ஆப்பு வைத்த நிர்மலா சீதாராமன். இந்த வீடியோல இப்ப ரீசெண்டா நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம், வரே வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில ஸ்ரீ வைகுண்டம் நவ திருப்பதி கோவில்ல கோவிலையும் ஒழுங்கா பராமரிக்காம கழிவறைகளையும் சுத்தம் செய்யாம இருந்த அந்த அறநிலைத்துறை அதிகாரிகளுடைய நடுமண்டையில நறுக்குன்னு ஆணி அடிச்சிருக்காங்க நிர்மலா சீதாராமன். ஆன் the ஸ்பாட்ல அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ரைட் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி ஒழுங்கு மரியாதையா அடுத்த ஒரு மாசத்துக்குள்ள இதை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளை அலற வச்சிருக்காங்க. இரண்டாவது விஷயம், குடியுரிமை திருத்த சட்டம் இந்த மண்ணினுடைய சட்டம், அதை யாராலும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கர்ஜித்திருக்காரு amithsha. amithsha வினுடைய கர்ஜனையை கேட்ட ஒட்டுமொத்த தேச விரோத கூட்டமும் இன்னைக்கு பயங்கரமா அலறி துடிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம போற போக்குல மம்தா பானர்ஜி அவர்கள் அங்க அகதிகளை வைத்து அரசியல் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு மம்தா பானர்ஜியினுடைய முகத்திரையும் வந்து பாத்தீங்கன்னா கிழிச்சு தொங்க விட்டுருக்காரு amithsha. முதல் விஷயம், நிர்மலா சீதாராமன் விசஸ் இந்து சமய அறநிலைத்துறை. நான் அதை பற்றியா பேசுறதுக்கு முன்னாடி ஆன் the ஸ்பாட்ல அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளை எந்த அளவுக்கு வந்து அலற விட்டுருக்காங்க அப்படின்ற ஒரு வீடியோ உங்களுக்கு நான் மெர்ச் பண்றேன்.
மாதிரி சொல்லணும்.
மேடம், பெருமாள் கோயில் பின்னால இருக்குல்ல மேடம், அதெல்லாம் கம்ப்ளீட்டா சுத்தம் பண்ணி அந்த பக்கத்துல அந்த சுவர் பக்கத்துல வந்து யாருமே வந்து கழிப்பறை யூஸ் பண்ணாத மாதிரி பண்ணணும் மேடம். பெருமாள் கும்பிடும்போது ரொம்ப அது மட்டும் நான் சொல்லணும்னு நான் சொல்றேன் மேடம்.
ரொம்ப சந்தோஷம் சொன்னீங்க. அவரும் காதுல வாங்கிட்டு இருக்காரு.
நான் வேலி போட்டேன்.
ரொம்ப கஷ்டமா இருக்கு மேடம். அது மட்டும்
அவர் பண்றாரோ இல்லையோ,
நான் வேலி போட்டு கொடுக்குறேன்.
அவர் பண்றாரோ இல்லையோ, முதல்ல ஒரு தடவை எங்க ஃப்ளோ லீடர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து பாப்பார். ஒரு ஒரு பதினஞ்சு இருபது நாள் ஒரு மாசம் கழிச்சு. ஒருவேளை அவரு வந்து பார்த்தா முடியல, நான் வந்துடுறேன். நான் வந்தா மாத்திரம் நடக்குமா? நிப்பேன் அங்கேயே, கட்டுற வரைக்கும் போக மாட்டேன், என்ன வேலையா இருந்தாலும். சரியா?
நான் பண்ணி கொடுத்துறேன். பண்ணி கொடுத்துறேன்.
அது எந்த இடத்துல கரெக்டா இல்ல?
Back back side.
நீங்க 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 என்ன
வால் வால் பின்னாடி ஃபுல்லா.
சுற்றுப்புறம்
பக்த ஜனத்துல ஒருத்தரா இல்ல அந்த கோவில் நிர்வாகியா?
இன்னும் என்னோட வீடு இங்கதான் இருக்கு மேடம்.
இல்ல,
Near
நான் வந்து குளிக்க போகும்போது
பக்தர்ல ஒரு ஆளு.
நீங்க ஈஓ
பாக்குறேன், ஃபுல்லாமே வந்து டாய்லெட்.
டாய்லெட்,
அது வந்து மனசு நான் கும்பிடும்போது ஏகாதசிக்கு நான் ரெண்டு நாள் விரதம் இருந்தேன்.
மேடம், அந்த வழியா தான் பெருமாள் வருவார். பெருமாள் பிரம்மோற்சவத்தில் அந்த அந்த வழியா தான் வருவார்.
ஓ
அதனால டாய்லெட்டா வச்சிருக்கா.
ஆமா, இது பண்ண
Joint commissioner
Of what?
H R M
Thoothukudi region
அப்படிலாம் பதவியெல்லாம் இருக்கா?
இருக்கு.
இது பண்ணிடுறீங்க நீங்க.
பண்ணிடுவோம் மேடம்.
பாருங்க, அவர் சொன்னது காதுல விழுந்ததா? என்ன சொன்னாருங்க?
ரோட்டுக்கு பின்புறம் இல்ல, இது சம்பளம்.
இல்ல இல்ல, அவர் அவரு சொன்னதும் அவர் சொன்னதும் என்னங்க விஷயம்?
இவர் சொன்னது சம்பளத்துக்காக சொன்னாரு.
இல்லைங்க, இவரை சொன்னார்.
சம்பளத்துக்கு இல்ல, நான் வந்து
பிரம்மோற்சவத்துல பிரம்மோற்சவத்துல பெருமாள் பின்னாடி வரும்போது அந்த இடத்துல வர்றதுக்கு கொஞ்சம் நம்ம நம்மளே மிதிப்புமா?
ஆ, இருங்க. ஒரு நிமிஷம், அது புரியுதோ இல்ல?
இல்லைங்க.
அவர் ரொம்ப நாகரிகமா சொல்றாரு, அவரு தம்பி சொல்றாரு எப்படி இருக்குன்னு.
ரெண்டு ரெண்டும் அதே இடம் தானே சார்?
ஆமா.
ரெண்டும் அதே இடம் தானே மேடம் சொல்றாங்க.
அவர் அவர் அவர்
அதேதான் ரொம்ப முக்கியம். நீங்க அதை ரொம்ப நல்லா புரிஞ்சுட்டு முதல்ல சொல்றீங்க. ரெண்டும் ஒண்ணுதானே. பெருமாள் ஊர்வலம் வரும்போது அது வழியா வராரு.
சரி.
மேடம் அப்ப ப்ராப்பரா கார்டு போட்டு சேஃப்டி ஃபுல்லா அடைச்சு அடைச்சிருவோம் மேடம். அந்த
அந்த பப்ளிக் டாய்லெட்டா இருக்கக்கூடிய அந்த ரோட பின்புறமா இருக்கக்கூடிய அந்த விஷயத்த, அந்த தெருவை சுத்தப்படுத்தி கொடுங்கன்னு கேக்குறாருங்க இந்த சாக்குல.
இல்ல பெர்மனண்டா ஃபென்ஸ் போட சொல்றாங்க. பெர்மனண்டா போட சொல்றாங்க.
அதான் அதான் புரியுது.
இல்ல, அதை இடிச்சிட்டு மாத்தணுமா?
பெர்மனண்டா போட்டு கொடுத்துறேன் மேடம்.
இல்ல இல்ல இடிக்க வேண்டாம் சார்.
ஒண்ணுமே இல்ல சார், கரையை மட்டும் கொஞ்சம் மேல.
அதை சுத்தி வேலி போட்டு ஆள் நடமாட முடியாம பண்ணுவாங்க.
ஓகே, அதுக்கு எவ்வளவு எவ்வளவு செலவாகும் அந்த?
நீங்க ஏன் அதை பத்தி கவலைப்படுறீங்க? நீங்க ஏன் அதை
உண்மையிலே இந்த வீடியோ தான் என்ன சொல்றது, இரும்பு பெண்மணி அப்படின்னு சொல்லிட்டு நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாராட்டியே கொடுக்கலாம். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, ஆன் the ஸ்பாட்ல அந்த அதிகாரிகளை கூப்பிட்டு நீங்க பண்றீங்களா, நான் ஒரு மாசம் கழிச்சு அங்கேயே வந்து நிற்பேன், நீங்க முடிக்கிற வரைக்கும் நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்க. உண்மையிலே வரவேற்கத்தக்க ஒரு பேச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம சபரிமலைக்கு மாலை போட்டுட்டு போயிட்டு வ வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வைகுண்டத்தில் நவ திருப்பதி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒன்பது கோவில்களையும் போயிட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து தரிசனம் பண்ணேன். உண்மையாக சொல்ல போனால் பார்க்கும்போது அந்த அளவுக்கு கஷ்டமா இருந்தது. அங்கே இருக்கக்கூடிய கோவில்களினுடைய நிலைமை அப்படி இருந்துட்டு இருக்கு. அந்த கோவில்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய மூதாதையர்கள் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். அதை நம்ம இந்த தலைமுறையோடு அதை வந்து அழிச்சிட்டு போக கூடாது. அடுத்த தலைமுறைக்கும் அந்த அந்த பொக்கிஷங்களை கொண்டு போகணும். அவ்வளவு பெரிய கோவில்களை, அவ்வளவு மனசுக்கு அமைதியை கொடுக்கக்கூடிய கோவில்களை, ஆன்மீகத்தை கொடுக்கக்கூடிய கோவில்களை இது வரைக்கும் இவ்வளவு விஞ்ஞானம் வந்து கூட எப்படி அவங்க கட்டியிருப்பாங்கன்றதை கூட யூகிக்க முடியாத அளவுக்கு அவ்வளவு பெரிய கோபுரங்களை கட்டியிருக்காங்க நம்முடைய முன்னோர்கள். அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புதுசாக நீங்கள் கோவில் கட்டலனா கூட போயிட்டு போட்டோம், இருக்கிற கோவிலை ஒழுங்கா பராமரிக்கணுமா இல்லையா? உண்மையாக சொல்ல போனால் அங்கே இருக்கக்கூடிய ஒரு பக்தர் சொன்னது நூற்றுக்கு நூறு உண்மை. கழிவறைகள் அங்கே சுத்தமாக இல்லை. நான் போகும்போது கண் கூட பார்த்தேன். நம்முடைய கோவில்கள் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஒன்றும் இவங்க இப்போ இருக்கக்கூடிய அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க ஒன்றும் கட்ட கிடையாது. நம்முடைய முன்னோர்கள் மூதாதையர்கள் கட்டியிருக்காங்க. அந்த கோவில்களை பராமரிக்கிறதுக்காக எத்தனையோ சொத்துக்களை கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஆனால் அந்த சொத்துக்கள் எல்லாம் இன்னைக்கு எங்க இருக்கு? யாரினுடைய ஆக்கிரமிப்புல இருக்கு? யோசிச்சு பார்த்துக்குங்க. நான் போன நவத்திருப்பதி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஒன்பது கோவில்களினுடைய நிலைமையும் இப்படிதான் இருக்கு. அந்த கோபுரங்களை பார்க்கும்போது அதுக்கான அதை வந்து புதுப்பிக்கக்கூடிய வேலைகள் வந்து ஏன் இவங்க தாமதப்படுத்துறாங்கன்னு எனக்கு தெரியல. அப்படிதான் இருந்துட்டு இருக்கு. ஒரு கழிவறையை கூட ஒழுங்கா பராமரிக்க முடியாத ஒரு நிலைக்கு அவங்க இருந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா ஆஹ் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு இந்த வீடியோ மூலமா நம்ம நன்றியை தெரிவிக்கிறது மட்டும் இல்லாம கண்டிப்பா அத்துணை நபர்களும் வந்து நம்ம கேள்வி கேட்கணும். ஒரு கோவிலுக்கு போனா ஏன் இந்த கோவிலினுடைய கோவில் இந்த அளவுக்கு பழுதாகி இருக்கு, நம்முடைய அறநிலைத்துறை என்ன பண்றாங்க, இந்த கோவிலுக்குன்னு வரக்கூடிய வருமானம் என்ன, கோவிலுக்குன்னு ஒதுக்கப்பட்ட நிலங்கள் எங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒவ்வொருத்தரும் கேள்வி கேட்டா மட்டும்தான் இங்க இருக்கக்கூடிய அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க திருந்துவாங்க. நம்முடைய கோவில்களை நம்ம தான் பராமரிக்கணும், நம்ம தான் பாதுகாக்கணும், அந்த தலைமுறைக்கு அதை கொண்டு போய் சேர்க்கணும்.
கோவில்களுடைய வருமானத்தை மட்டும் குறிவைக்கக்கூடிய அந்த கூட்டத்தினுடைய கொட்டத்தை அடக்கணும். இல்லைன்னா இப்படிதான் நம்முடைய கோவில்களை நம்மளே வந்து நம் கண் கூட அந்த கோவில்கள் காணாமல் போய்விடும். எத்தனையோ கோவில்கள் அப்படிதான் போயிருக்கு. இரண்டாவது விஷயம், குடியுரிமை திருத்த சட்டம். அதாவது பாஜக இந்தியாவில் இரண்டாவது முறையா ஆட்சிக்கு வந்த சில மாதங்கள்ல முக்கியமா ஒரு மூன்று விஷயங்களை வந்து கையில் எடுத்திருந்தாங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, ஜம்மு காஷ்மீர் சிறப்பு அந்தஸ்து அந்த விஷயம், அந்த ரத்து செய்யப்பட்ட விவகாரம், அயோத்தியில ராமர் கோயில் கட்டுறது, குடியுரிமை திருத்த சட்டம் caa, இந்த மூன்று விஷயங்களை வந்து கையில் எடுத்து அதுல முக்கியமா முதல்ல ஜம்மு காஷ்மீருக்கு கொடுக்கப்பட்டிருந்த சிறப்பு அந்தஸ்து ஆர்டிகல் த்ரீ செவன்டியை பாஜக அதிரடியா நீக்கியிருந்தாங்க. காங்கிரஸ் அதுல கையை வைத்தா மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படும், இந்தியாவே அவ்வளவுதான்லாம் உருட்டி இருந்த ஒரு விஷயத்த அப்படியே சும்மா ஜஸ்டா வந்து டீல் பண்ணியிருந்தாப்புல amithsha அவர்கள். அதற்கு பிறகு அதற்கு எதிரான ஒரு வழக்கும் உச்ச நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்டு இரண்டு வாரங்களுக்கு முன்பு தீர்ப்பு வழங்கப்பட்டது. அதில் ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை நீக்கியது செல்லும் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் இங்க இருக்கக்கூடிய தேச விரோத கூட்டத்தினுடைய நடுமண்டையில நறுக்குன்னு ஆணி அடிச்சிருந்தாங்க. அதற்கு பிறகு இப்ப அயோத்தி ராமர் கோயிலினுடைய சிறப்பு விழா ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து பாஜக கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டு வரக்கூடிய நிலையில amithsha அவர்கள் மேற்கு வங்காளத்துல அங்க இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜியும் அங்க இருக்கக்கூடிய தேச விரோத கூட்டத்தையும் பயங்கரமா வந்து கதற விட்டுருக்காரு. குறிப்பா தேசிய நூலகம் அங்க அங்க இருக்கக்கூடிய மேற்கு வங்க மாநிலத்தில் இருக்கக்கூடிய தேசிய நூலகத்துல நேற்று மாநில பாஜகவினுடைய சமூக ஊடகம் மற்றும் தகவல் தொழில்நுட்ப பிரிவினர் கூட்டத்துல amithsha அவர்கள் பேசியிருந்தார். பேசினாருன்னு சொல்ல முடியாது, கர்ஜித்திருந்தார் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த பேச்சு ஒவ்வொரு தேச விரோதிகளினுடைய வயிற்றுல புளியவே கரைச்சிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். முக்கியமா அவர் என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, வரக்கூடிய லோக்சபா தேர்தலில் மேற்கு வங்காள மாநிலத்துல மட்டுமே முப்பத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட தொகுதிகளை பாஜக கைப்பற்றணும். அது மட்டும் இல்லாம சட்டமன்ற தேர்தலில் பாஜக அடுத்ததா ஆட்சி அமைப்பதற்கு நாம உழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாரு. ஊடுருவல், பசு கடத்தல் போன்ற போன்றவற்றிற்கு பாஜக அரசு முடிவு கட்டி மத ரீதியாக துன்புறுத்தப்பட்ட மக்களுக்கு caa மூலம் குடியுரிமை வழங்கக்கூடிய அந்த விஷயத்தை நம்ம கொண்டு வரணும். அது மட்டும் இல்லாம இந்த குடியுரிமை திருத்த சட்டம் அப்படின்றது மண்ணினுடைய நம்முடைய மண்ணினுடைய சட்டம், அதை யாராலும் யார் நினைத்தாலும் அது அதை தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தார். அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய அகதிகளை வைத்து மம்தா பானர்ஜி வந்து தவறா அவங்கள வழி நடத்த முயற்சி பண்றாங்க. அகதிகளை வைத்து அரசியல் செய்ய மம்தா பானர்ஜி வந்து ஈடுபடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மம்தா பானர்ஜியினுடைய முகத்திரைய நார் நாரா கிழிச்சது மட்டும் இல்லாம குடியுரிமை திருத்த சட்டம் இந்த மண்ணினுடைய சட்டம், அதை நாங்கள் நிறைவேற்றாமல் ஓய மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு சொல்லியிருக்காப்புல amithsha அவர்கள். இந்த விஷயம் இங்க இருக்கக்கூடிய ஒரு கூட்டத்துக்கும் சரி, ஒட்டுமொத்தமா தேச முழுக்க இருக்கக்கூடிய அந்த தேச விரோத கூட்டத்துக்கும் என்ன பண்றதுன்னே தெரியாத அளவுக்கு ஒரு பேர் இடியா வந்து இறங்கியிருக்கு.